ராணி, இருபத்தஞ்சு ஆறு இருபத்தி மூணு. என். சொக்கன் எழுதியது. வாழ்வியல் தொடர். பச்சை மிட்டாய், சிவப்பு மிட்டாய். சில மாதங்களுக்கு முன் ஓர் இணையதளத்தில் சில மளிகை பொருட்களை வாங்கினோம். அவை வீட்டுக்கு வந்து சேர்ந்தபோது அவற்றுடன் ஒரு சிறிய ஃபேஸ் வாஷ், முகத்தை தூய்மைப்படுத்தும் களிம்பு பெட்டியும் இருந்தது. எங்கள் வீட்டில் யாரும் ஃபேஸ் வாஷ் பயன்படுத்துவதில்லை. அதனால் நாங்கள் அதை வாங்கவில்லை. அந்த ஃபேஸ் வாஷை தயாரிக்கும் நிறுவனம் விளம்பர நோக்கத்துடன் இந்த இலவச பரிசை எல்லா வாடிக்கையாளர்களுக்கும் அனுப்பியிருக்கிறது. இப்போது நாங்கள் அந்த பெட்டியை என்ன செய்யலாம்? ஒன்று, அந்த நிறுவனம் விரும்பியபடி ஓரிரு நாட்கள் அதை முயன்று பார்க்கலாம். பிடித்திருந்தால் பெரிய பெட்டி வாங்கி தொடர்ந்து பயன்படுத்தலாம். பிடிக்காவிட்டால் அத்துடன் விட்டுவிடலாம். இல்லாவிட்டால் எங்களுக்கு ஃபேஸ் வாஷெல்லாம் வேண்டாம், எங்களுடைய இயற்கை அழகு எங்களுக்கு போதும் என்று சொல்லி அந்த பெட்டியை குப்பை தொட்டியில் தூக்கி போடலாம். அல்லது ஃபேஸ் வாஷ் பயன்படுத்தக்கூடிய இன்னொருவருக்கு கொடுத்து விடலாம். ஆனால் ஃப்ரீயாக கிடைச்சா பினாயிலும் வேண்டும் என்கிற வழக்கப்படி நாங்கள் இந்த மூன்றையும் செய்யவில்லை. இலவசமாக வந்த பொருள் பயனற்றுதான் பயனற்றதுதான் என்றாலும் அதை எங்கோ அலமாரியில் போட்டு வைத்தோம். இன்று வரை அது அந்த இடத்தில்தான் சும்மா கிடக்கிறது. இனியும் அதை யாரும் தொடப்போவதில்லை, பயன்படுத்தப் போவதில்லை. இன்னும் சில மாதங்களில் அந்த களிம்பு காலாவதி ஆகிவிடும். அதன் பிறகு அதனால் யாருக்கும் எந்த பயனும் இருக்காது. இப்படி நாம் விரும்பியும் விரும்பாமலும் நம் வீட்டில் கிடக்கும் பயனற்ற பொருட்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். அவற்றை திட்டமிட்டு அகற்ற இயலுமானால் நமக்கு எவ்வளவு இடம் கூடுதலாக கிடைக்கும். அந்த பொருட்களை நாம் தூக்கி எறியக்கூட வேண்டியதில்லை. அவை பயன்படக்கூடிய இன்னொருவரிடம் கொடுத்து விடலாம். இதன் மூலம் அவர்களுக்கும் மகிழ்ச்சி. ஒரு பொருளை மறுபயன்பாட்டுக்கு விடுவதன் மூலம் இன்னொரு பொருள் உருவாக்கப்படுவதை நாம் தடுக்கிறோம். அதன் மூலம் உலகில் சுமையை கொஞ்சம் குறைக்கிறோம். நுகர்வு பண்பாடு நிறைந்திருக்கிற இன்றைய சூழலில் எதையும் புதிதாக வாங்க வேண்டும், அதுதான் பெருமை என்கிற மனநிலை பரவலாகியுள்ளது. வணிக நிறுவனங்களும் தங்களுடைய விளம்பரங்களின் மூலம் அதை வலியுறுத்தி நம் மனதில் பதிய வைக்கிறார்கள். இதனால் மக்கள் நன்கு பயன்பட்டு கொண்டிருக்கிற பொருட்களை கூட தூக்கி எறிந்துவிட்டு வேறு பொருட்களை வாங்குகிறார்கள்.
பழுதானவற்றை சரி செய்து பயன்படுத்துவதற்கு பதில் புதியவற்றை வாங்கிவிடலாம் என்ற எண்ணம் மிகுந்து வருகிறது. அதற்கு தேவையான பண வசதி நம்மிடம் இருந்தாலும் அவ்வாறு தூக்கி எறிவதும் தேவையற்ற புதுப்பித்தல்களும் சமூக பொறுப்பின்மை என்கிற எண்ணம் வரவேண்டும். இதனுடன் இணைந்த இன்னொரு பழக்கம், சிறு தேவைகளுக்கென்று பெரிய பொருட்களை வாங்காமல் தெரிந்தவர்களிடமிருந்து பெற்று பயன்படுத்தி கொள்வது, பின்னர் அவற்றை திரும்ப கொடுத்து விடுவது. இதன் மூலம் வீட்டில் தேவையில்லாத சுமையை குறைக்கலாம். சமீபத்தில் இணையதளத்தில் ஒரு வாட்ஸ்அப் உரையாடல் மிகவும் பரபரப்பாக பேசப்பட்டது. அதில் ரேபிடோ என்ற புகழ்பெற்ற நிறுவனத்தின் நிறுவனர் தன்னுடைய அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் ஏணி ஒன்றை கடன் கேட்கிறார். இதை கவனித்த ஒருவர், அட, நான் ஒரு பெரிய ஆளுமையின் வீட்டுக்கு பக்கத்தில் வசிக்கிறேன் என்று பெருமைப்படுகிறார். இந்த உண்மையான பெருமை அவர் ஏணியை கடன் கேட்டதில்தான் இருக்கிறது. அவரிடம் ஒரு புதிய ஏணியை வாங்க காசு இல்லையா என்ன? ஐந்து நிமிட பயன்பாட்டுக்கு எதற்கு ஒரு பொருளை காசு கொடுத்து வாங்க வேண்டும்? இன்னொருவரிடம் அந்த பொருள் இருக்கிறது என்றால் தற்காலிகமாக பயன்படுத்தி கொள்வதில் என்ன இழிவு? இதன் மூலம் அக்கம் பக்கத்து வீட்டாருடன் நட்பை, நல்லுறவை வளர்த்து கொள்கிற கூடுதல் நன்மையும் உண்டு. நன்றி, வணக்கம். பச்சை மிட்டாய் பதினொன்று. நமக்கு தேவையானவற்றை வாங்குவோம். நமக்கு தேவையில்லாதவற்றை பிறருக்கு கொடுத்து உதவுவோம். தற்காலிக தேவைகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதன் மூலம் மிகையான நுகர்வை குறைப்போம். நன்றி, வணக்கம்.